Audio Jungle.
வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம அடுப்பங்கரை சமையல்ல லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த லட்டு செய்யறதுக்கு நான் அரை கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேங்க. எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு லட்டு கிடைச்சதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ கடலை மாவை நல்லா ஜலிச்சுட்டு கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா, ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பத்து ஏலக்காய், மூணு டீஸ்பூன் சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. அந்த கடலை மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிப்படாமல் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்க. இதுதாங்க சரியான பதம். இந்த பதம் வர அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகு செய்யலாங்க. எனக்கு இந்த கப்பில் ரெண்டே கால் கப்பு கடலை மாவு வந்தது. ரெண்டே கால் கப்பு கடலை மாவுக்கு ஒன்னே கால் கப்பு சர்க்கரை சரியாக இருக்குங்க. ஒன்னே கால் கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு பாகு காய்ச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது போல் ஒரு ஜல்லி கரண்டியில் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா இது போல் நம்ம போட்ட உடனே பூந்தி ஷேப்பில் டக்குன்னு உப்பி வந்துடும். நம்ம லட்டு செய்கிறதுக்கு பூந்தி வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வெந்திருந்தால் போதும். எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால பூந்தி சீக்கிரமாக முருகிற ஸ்டேஜுக்கு போயிடும். அதனால் அதிகபட்சம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் போட்டுட்டு எடுத்துருங்க. மீதமுள்ள மாவு இது போல் போடும்போது எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. இந்த அரிக்கரண்டியை யூஸ் பண்ணி உங்களுக்கு பூந்தி போட தெரியல அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு மெத்தடும் சொல்லித்தரேன், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. கம்பி பதம்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. நான் இந்த பாகுலையுமே கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், பாகு ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ ரொம்ப ஈஸியாக ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா எண்ணெய் சூடாக இருக்கும்போது இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. நம்ம மாவை அப்படியே ஊற்றுறதுனால இது கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்த்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. அது வேகட்டும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். மீதமுள்ள மாவையும் நீங்கள் வந்து நல்லா பூந்தி மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், பதம் காமிக்கிறேன். இப்படி நசுக்குனோம்னா அப்படியே நசுங்கணுங்க, முருகலாக வந்துடக்கூடாது. நம்ம கரண்டியில் மோந்து ஊற்றின மாவு பாருங்கள், இது போல் அன்ஷேப்பாக இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லேசாக ஒரு சுற்று விட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பவுடர் மாதிரி ஆகிடுங்க.
நீங்கள் அரிக்கரண்டியில் போட்ட பூந்தியவும் இதே போல் நீங்கள் மிக்சியில் லேசாக ஒரு சின்ன சுற்று விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக பூந்தியவும் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். முழு பூந்தியோட சர்க்கரை பாகு சேர்த்து உருண்டை பிடிக்கும்போது எனக்கு இந்த லட்டு சரியாக உருண்டை பிடிக்க முடியல, ஏன்னா சரியாக பைண்டிங் ஆக மாட்டேன்ருச்சு. ஆனால் இது போல் மிக்சி ஜாரில் லேசாக ஒரு அடி அடிச்சுட்டு நான் சர்க்கரை பாகு சேர்த்து பிசையும் போது எனக்கு உருண்டை பிடிக்க அவ்வளோ ஈஸியாக இருந்தது.
நான் இது கூடவே ஐம்பது கிராம் அளவு நெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா விட்டுடலாம்.
நீங்கள் பூந்தியாக செஞ்சாலுமே மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை பாகு சேர்த்து உருண்டை பிடிங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது சர்க்கரை பாகை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து ஊறுற மாதிரி விட்டுறலாங்க. இந்த சர்க்கரை பாகுடைய சூடு மிதமாக இருக்கும்போது நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உருண்டை ஈஸியாக வந்துருங்க. பாருங்கள், நான் ஒன்று பிடிச்சி காமிக்கிறேன். திராட்சையும் முந்திரியும் அந்த பாகு சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணியாச்சு. அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சுங்க. எனக்கு வந்து முழு பூந்தியை உருண்டை பிடிக்கிறத விட இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சுட்டு உருண்டை பிடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஃபாஸ்ட்டாக பைண்டிங்கும் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து முழு பூந்தியில் பிடிச்ச லட்டுங்க. இப்போ அடுத்த ரோ வர்றதுலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நல்ல கோர்ஸாக மிக்சி ஜாரில் அடித்த லட்டு வருதுங்க. இந்த இப்போ இந்த ரோ வர்றது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் அடித்தது. இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள், நல்லாவே தெரியும். இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டிலையே இதே அளவுகளில் லட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.